ஹாய், உங்கள் கெங்குவார்பட்டி Annaraj பேசுகிறேன் நண்பர்களே. இதை பாருங்கள், இது ஏற்ற வாழை. ஏற்ற வாழைண்டா ஒரு காய் வந்துட்டு சர்வசாதாரணமாக இருந்துச்சுன்னா நூற்றம்பது கிராம் வரணும் நண்பர்களே. இந்த வட்டம் வந்து நூறு கிராமு தான் இருக்குது. நாங்கள் ஒரு மூணு உரம் கொடுத்துருக்கோமுங்க. மூணு உரம் கொடுத்தும் கூட இது வந்து வளர்ச்சி கம்மிங்க இந்த வட்டம். இப்படி இருந்தால் இந்த விவசாயி நாங்கள் எப்படிங்க முன்னுக்கு வர்றது? ஒரு வாழைக்கு வந்து குறைஞ்சபட்சம் எண்பது ரூபா முதல்ல நூற்றம்பது ரூபா செலவழிச்சிருக்கவங்க. இப்படி செலவழித்து இந்த மாதிரி விவசாயம் கிடைச்சா இந்த விவசாயம் எப்படிங்க முன்னுக்கு வர்றது? நாங்கள் மருந்தை குடிச்சு தாங்க சாகணும். எங்கள் வீடியோவும் பாருங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் கொடுங்க நண்பர்களே. விவசாயம் வாழட்டும் உண்டு. ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க, எங்களுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கெங்குவார்பட்டி Annaraj.